இந்த ஜும்மாவுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் லா இலாஹா இல்லல்லா முஹம்மதர் ரசூலுல்லா என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவை ஏற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்த உலகத்தில் நாம் அனைவரும் அங்கம் வகித்து இருக்கின்றோம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்ற சித்தாந்தத்தை கடைபிடித்து ஒட்டுமொத்த மக்களும் நாளை மறுமையில் சுவனத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த உலக வாழ்க்கையை நாம் அனைவரும் கடைபிடித்து கொண்டு வாழ்ந்து வருகின்றோம். அல்லாஹ் இந்த உலகத்தில் பல கோடி மனிதர்களை இறைவன் படைத்திருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தூய இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து நமக்கு வழங்கி இருக்கின்றான். இந்த உலகத்துல யாரை கூப்பிட்டு கேட்டாலும் நாளை மறுமையிலே நான் சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசைதான் எனக்கு இருக்கின்றது என்று மக்கள் எல்லாம் பதிலளிப்பார்கள். அவர் ஒரு வக்து தொழுகை கூட தொழுதிருக்க மாட்டார், நோன்பு நோட்டிருக்க மாட்டார், ஜக்காத்து கொடுத்திருக்க மாட்டார், நல்ல காரியத்தை எடுத்து உரைத்திருக்க மாட்டார். நல்ல காரியத்தை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைத்திருந்தாலும் அதையெல்லாம் உதாசீனப்படுத்திவிட்டு இந்த உலகம்தான் கெதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை அமைந்திருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கும் என்று சொன்னால், நாளை மறுமையிலே நான் சுவனத்தை அடைய வேண்டும், நாளை மறுமையிலே நான் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கின்றேன் என்று மனிதர்கள் அனைவரும் பதிலளிப்பார்கள். அல்லாஹ் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி தன்னுடைய திருமறை குரானிலே அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக சொல்லும் பொழுது, ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் நாம் எதற்காக படைத்தோம் என்று சொன்னால் என்னை வணங்கி வழிபட வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் படைத்தோம் என்று அல்லாஹ் குரானிலே பேசுகின்றான். இந்த உலகத்திலே முஸ்லிமாக பிறந்தவர்கள் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி திட்டவட்டமாக ரத்தின சுருக்கமாக திருமறை குரானிலே அல்லாஹ் அனைத்திற்கும் பதில் சொல்லிவிட்டான். முஸ்லிம் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கை இந்த தரத்தில் தான் இருக்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தை இவ்வாறு தான் நடத்த வேண்டும், உன்னுடைய பிள்ளைகளை இந்த அடிப்படையில் தான் வார்த்தெடுக்க வேண்டும், உன்னுடைய வியாபாரத்தை இந்த முறையில் தான் செய்ய வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் நமக்கு திருமறை குரானிலே கூறிவிட்டான்.
அல்லாஹ் அனைத்தையும் கூறிவிட்டு அடிக்கடி திருமறை குர்ஆனிலே மீண்டும் மீண்டும் ஒரு வசனத்திற்கு அல்லாஹ் உயிரோட்டம் கொடுத்து கொண்டு இருக்கின்றான். என்னைக்காவது திருமறை குர்ஆனை எடுத்து புரட்டி பார்க்கும் பொழுது யோசித்திருக்கின்றோமா? திருமறை குர்ஆனை எடுத்து புரட்டுபவர்களுக்குத்தான் தெரியும் அதிகமான வசனங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தருணம் எதுவென்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் உயிர்ப்பித்துக் கொண்டு இருக்கின்றான். எதை எடுத்து பாருங்கள், குர்ஆனிலே அதிகமான வசனங்கள் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட மக்களே என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை தான் அல்லாஹ் அதிகமாக இடம்பெற செய்திருக்கின்றான். இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காரணம் என்ன? இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒட்டுமொத்த மனிதர்களுடைய வாழ்க்கை சமீப காலங்களாக எப்படி இருக்குது என்று சொன்னால், சுயநலமாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகின்றான். மனிதனை எடுத்துக்கொண்டோம் ஆனால் அல்லாஹ் ஒரு புறத்திலே திருமறை குர்ஆனிலே சொன்னாலும் கூட குலிக்கல் இன்சானு லைஃபா, மனித சமுதாயத்தை மனிதனை நான் பலவீனத்தின் அடிப்படையில் படைத்தோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அந்த பலவீனத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்று சொன்னால், மனிதன் என்று சொன்னால் ஓரிரு தவறுகளை செய்யத்தான் செய்வான். அந்த தவறுகள் எல்லாம் தன்னை மீறி தாண்டவம் ஆடும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறுகின்றான். இப்படி ஒவ்வொரு தவறுகளையும் எடுத்துக்கொண்டோம் ஆனால் சுயநலமாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணத்தை தழுவக்கூடிய மக்கள் முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். இந்த மார்க்கம் என்ன சொல்லுகின்றது? அத்தீனு நசீஆ, பிறர் நலம் நாடக்கூடிய ஒரு மார்க்கம். தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் ஒரு அமைதி நிறைந்த ஒரு மார்க்கம். பிறருக்காக யோசிக்கக்கூடிய அளவிற்கு இந்த மார்க்கம் வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றது. என்னைக்காவது உள்ளத்தை தொட்டு யோசித்து பாருங்கள், இந்த உலகத்திலே வாழும் பொழுது பிறருக்காக நமக்காக என்று ஒரு பிரார்த்தனை செய்திருக்கின்றோமே? ஒரு நல்ல காரியத்தை எடுத்துரைப்பதற்குண்டான கால தாமதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் பிற மக்களுக்கு சொல்லி அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை புகுத்தி இருக்கின்றோமே? நான் சரியா இருந்தால் போதும், நான் தொழுதால் போதும், நான் நோன்பு நோற்றால் போதும், நான் நல்ல காரியத்தை செய்தால் போதும், இந்த உலகத்திலே கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையை நான் அனுபவித்தால் போதும், என்னுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும். இதை தாண்டி உள்ளத்தை தொட்டு என்னுடைய சகோதரன் நல்லா இருக்க வேண்டும், என்னுடைய நட்பு வட்டாரங்கள் நல்லா இருக்க வேண்டும். எத்துணையோ பேர் கஷ்டத்திலே துன்பங்களில் நீந்தி கொண்டிருப்பார், அவருக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே மனப்பூர்வமான ஒரு பிரார்த்தனையை முன்னெடுத்திருக்கின்றோமே? கிடையாது. ஏன்? இந்த உலகத்தினுடைய ஆசா பாசங்கள் எல்லாம் கண்கள் எல்லாம் நிறைத்து விட்டு இந்த உலகம்தான் கெதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முஸ்லிமுடைய வாழ்க்கை ஆங்காங்கே பெருகி கொண்டிருக்கின்றது.
ஒருவர் நல்ல காரியத்தை எடுத்துரைத்தாலும் கூட இந்த செய்தி எனக்கு முன்னாடியே தெரியும் பாய், நீங்க எல்லாம் இப்ப சொல்லுறீங்க, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஏகத்துவ கொள்கையில் பயணித்து வருகின்றேன், பயணித்து என்ன பலன்? நீ நல்லதை செய்தாயா? உனக்கு மாத்திரம் வேண்டும், எனக்கு மாத்திரம் வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்கு மாத்திரம் வேண்டும், பிறருக்காக, உன்னுடைய நட்பு வட்டாரத்திற்காக, உன்னுடைய குடும்ப உறவுகளுக்காக எத்துணை பேர் கஷ்டத்தில் நீந்தி கொண்டிருக்கின்றார்கள். பல மக்கள், பல மனிதர்கள் ஏகத்துவ கொள்கையில் பயணித்திருந்தாலும் கூட பல மனிதர்கள் நோய்வாயினால் அதிகமான மக்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள். என்னைக்காவது அவர்களை பார்த்து நலம் விசாரித்திருக்கின்றோமா? நல்ல காரியங்கள்ங்க இதெல்லாம். இந்த நல்ல பண்புகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்ன நாளை மறுமையிலே நாம் கனவு காண்டிருக்கக்கூடிய அந்த சுவனம் இலகுவாக கிடைத்துவிடும். அவர்கிட்ட போய் உங்களுக்கு நோய் நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு வலியுறுத்தினால ஒரு செய்தியை நபிகளார் அதிகமாக நோய் விசாரணை செய்திருக்கின்றார்கள். செய்திருக்கின்றோமா? நல்ல பண்புகள். என்ன செய்ய போறோம்? ஒரு 4-5 செங்கலை தூக்கி அவர் தலையில வைக்க போறோமா? இல்ல நாம சுமந்துட்டு போறோமா? கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பிரார்த்தனை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதிஹிபில் பஅஸ ரப்பன்னாஸ் ஹிஸ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா அன் இல்லா ஷிஃபாவுக லா யுகாதிரு சகமா. நோயாளியை நலம் விசாரித்து உங்களுக்கு இறைவன் விரைவில் பூர்ணத்தை தருவான் என்று சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனையை முன்மொழிந்து உள தூய்மையோடு, இகலாசோடு, இறை திருப்தியோடு அந்த காரியத்தை மேற்கொண்டிருக்கின்றோமா? எத்தனை பேர் பொருளாதாரத்துல கஷ்டப்படுறான் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கின்றான். நாம நல்லா இருக்கிறோம், நல்ல சட்டை அணிகிறோம், அல்லாஹ் கொடுத்த அருள் வளங்கள் அதிகமாக அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அதை என்னைக்காவது அல்லாஹுடைய பாதையிலே செலவிடம் செய்வதற்கு முன் வருகின்றோமா? ஒரு பள்ளிவாசல் வந்து நின்றோம் அப்படின்னா என்ன நிலைமையில இருக்கிறோம்? ஒரு 10 ரூபா தூக்கி போடுறோம், ஒரு 20 ரூபா தூக்கி போறோம். இன்னைக்கு சாதாரண ஒரு டீ கடைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா ஏறத்தாழ 200 ரூபா அசால்ட்டா காலியாயிருது. ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைந்த ஒரு டீ கடைக்கு போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு டீயும் நமக்கு தேவையான ஸ்நாக்ஸையும் எடுத்துட்டோம் அப்படின்னா ஏறத்தாழ 200 ரூபா பாக்கெட்ல இருந்து ஈஸியா காலியாகுது. ஆனா அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவினம் செய்வதற்காக ஒருவர் நம்மை நாடி வந்திருக்கின்றார் என்று சொன்னால் போற போக்குல 10 ரூபா போட்டு போறது. இறை எச்சம் நம்மிடத்தில் இல்லாத காரணத்தினால் நல்ல காரியத்தை செய்தும் கூட ஒரு பலன் இல்லாத மக்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகின்றோம். நாம நமக்காக நம்மளுடைய குடும்பத்தை கூப்பிட்டு விட்டு ஒரு ஹோட்டலுக்கு போறோம் அப்படின்னா எவ்வளவு காசு செலவினம் செய்வோம் யோசிச்சு பாருங்க. நினைத்ததையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு நினைத்ததையெல்லாம் சாப்பிடுவோம். அதுல பல வேஸ்டுகள் ஆகும். அதுல பில்ல பார்த்தோம் அப்படின்னா 2000 ரூபா 3000 ரூபா தாண்டும்.
நாமளுடைய நிலைமை எப்படி இருக்கு? நான் நல்லா இருந்தா போதும், சுயநலம் இருந்து விட்டது என்று சொன்னால் ஒரு பொழுதும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே மனிதர்கள் தப்பிக்க இயலாது. அல்லாஹ் எல்லாத்தையும் திருமறை குர்ஆனிலே சொல்லிவிட்டு என் மக்களுக்காக நாளை மறுமையிலே வாக்களிக்கப்பட்ட சுவனம் என் மக்களுக்காக காத்திருக்கின்றது. அல்லாஹ் ரெடியா இருக்கிறாங்க நமக்கு. அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் அல்லாஹ்விற்காக அர்ப்பணிப்போடு இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நன்மையை தருவதற்கு ரெடியாக இருக்கின்றான். என் மக்களுக்காக நான் தயார் செய்திருக்கின்றேன். எந்த உள்ளமும் கற்பனை செய்திடாத ஒரு சுவனம் எப்படி வர்ணிச்சு சொல்றான்னு பாருங்க திருமறை குர்ஆனிலே. எந்த மார்க்கத்திலாவது எந்த சமுதாயத்திலாவது இந்த அளவிற்கு வர்ணனையோடு அல்லாஹ் பேசியிருக்கின்றானா? பிற மதத்தவர்கள் பேசியிருக்கின்றார்களா? அல்லாஹ் நமக்கு தெளிவாக காட்டி தந்திருக்கின்றான். வாக்களிக்கப்பட்ட சுவனம் என் மக்களுக்காக நான் தயார் செய்திருக்கின்றேன். சுவனத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை இருந்ததோடு இல்லாமல் நம்மை நாம் அர்ப்பணிப்பு செய்யவில்லை என்று சொன்னால், சுயநலத்தோடு இந்த உலகத்தினுடைய வாழ்வை கழித்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு பலனும் கிடையாது. நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே ஒரு கூட்டம் ஒதுங்கி நிற்குமாம். அந்த கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் கேட்பானாம், காலு பலா கதிஜா அனா நதீர். இந்த உலகத்திலே நல்லதை செய்வதற்கு நல்லதை எடுத்துரைப்பதற்குண்டானே கால தாமதங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படவில்லையா? ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்குண்டான நேரங்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லையா? எவ்வளோ பொருளாதாரத்தை கொடுத்தேன், எவ்வளோ அருள் செல்வங்களை உனக்கு வழங்கினேன், என் பாதையிலே செலவினம் செய்வதற்குண்டான நேர தாமதங்கள் கிடைக்கவில்லையா என்று அல்லாஹ் அந்த கூட்டத்தை பார்த்து கேட்கும் பொழுது அந்த கூட்டத்தினுடைய மக்கள் எல்லாம் பதிலளிப்பார்களாம், பலா யா இறைவா, நல்லதை செய்வதற்குண்டான வாய்ப்பு தருணங்கள் அனைத்தும் எனக்கு ஏற்பட்டது, அந்த நேரத்தை நான் வீணடித்து விட்டேன் யா இறைவா, அந்த நேரத்தை நான் உதாசீனப்படுத்தி விட்டேன் யா இறைவா என்று சொல்லும் பொழுது இறைவன் சொல்வானாம், உமக்கு கொடுக்கப்படக்கூடிய அவகாசங்கள் எல்லாம் முடிந்து விட்டது, நீ சென்றடையக்கூடிய இடம் நரகம்தான். அந்த நேரத்திலே அந்த தருணத்திலே மக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்புவார்களாம், யா இறைவா, ஒரு 2 நாட்கள் மாத்திரம் அவகாசம் கொடு, மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வந்து நீ கொடுத்த பொருளாதாரத்தை உன் வழியில் செலவினம் செய்துவிட்டு நான் வருகின்றேன், நீ கொடுத்த கல்வி ஞானத்தை வைத்து பிற மக்களுக்கு போதித்து விட்டு நல்ல காரியத்தை செய்துவிட்டு உன்னிடத்தில் நான் வருகின்றேன், நீ கொடுத்த அனைத்து அருள் வளங்களையும் பிறருக்காக தியாகம் உன்னிடத்தில் நான் வருகின்றேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வானாம், உமக்கு கொடுக்கப்படக்கூடிய அவகாசங்கள் எல்லாம் முடிந்து விட்டது, நீ சென்றடையக்கூடிய இடம் நரகம்தான். இந்த மாதிரி ஒரு செட்டப் உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னா நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? இந்த உலகத்துல எதை வேணாலும் சாதித்து விடலாம். ஒரு ரோட்ல ஒரு கடை வேணுமா, ஒரு காலேஜ்ல சீட்டு வேணுமா, நாம என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் நாம் நினைத்ததை இந்த உலகத்தில் சாதித்து விடலாம். சிபாரிசின் அடிப்படையில் அல்லாஹுடைய ஒருவரும் சிபாரிசிற்காக வந்து நிற்க இயலாது. அல்லாஹ் நல்ல முறையில இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நமக்கு வழங்கி இருக்கிறாங்க. யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சுய பரிசோதனை அவ்வப்போது செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு மறைமுகமான அருள் வளங்கள் எல்லாம் நம்மை சுற்றி கொண்டிருக்கின்றது. என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு தரமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல ஒரு அடிப்படையான கல்வி அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். நினைத்ததை நாம் சாதிக்கின்றோம், நினைத்ததை நாம் அனுபவிக்கின்றோம். உள்ள தூய்மையோடு, இகலாசோடு, இறை திருப்தியோடு இறைவன் கொடுத்த இத்துணை அருள் வளங்களுக்கும் இறைவனுக்காக இந்தந்த காரியம் நான் செய்தேன் என்று சொல்லக்கூடிய மக்கள் எத்தனை பேர்? அனைத்தையும் மறந்துவிட்டு இந்த உலகத்திற்காகவே ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணிப்பு செய்துவிட்டு மறுமை நாளிலே கை சேதவாதியாக மனிதன் திகழ்ந்து கொண்டிருப்பான். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாஹ் இந்த உலகத்தில் தூய மார்க்கத்தை நமக்கு வழங்கி இருக்கின்றான் என்று சொன்னால் இதை விட இந்த உலகத்தில் மிகப்பெரிய அருட்செல்வங்கள் கொண்டவன் எவனும் இல்லை. அதை யோசிக்க வேண்டும். இந்த உலகத்துல பணக்காரன், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து நிறைந்தவன் என்று யாரை பார்ப்பார்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் அதிகமாக மேல்நிலைமையில இருந்தவர்களை கருதுவார்கள். நல்ல ஒரு நாலஞ்சு பில்டிங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடியவனை மிகப்பெரிய பணக்காரன் என்று பட்டியலிடுவார்கள். அல்லாஹுடைய பார்வையிலே, அல்லாஹுடைய மார்க்கத்திலே இறைவனுக்காக அர்ப்பணிப்பு செய்துவிட்டு தூய மார்க்கத்திலே ஏக கொள்கையில் எவனெல்லாம் பயணித்து வருகின்றானோ, இறைவனுக்காக என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை அவ்வப்போது முன்மொழிந்து விட்டு அல்லாவிற்காக அர்ப்பணிப்போடு வாழுகின்றானோ அவன்தான் அல்லாஹ்வுடைய பாதையிலே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக கருதப்படுகின்றார்கள். நமக்கு அல்லாஹ் நல்ல அருள் வளத்தை வழங்கியிருக்கின்றான். சிந்திக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சொல்லுகின்றான். திருமறை குர்ஆனிலே அவ்வப்பொழுது வசனங்களை இறக்கி வைத்திருக்கின்றான். அஃபலா யத்ததப்பருல் குர்ஆனி, இந்த திருமறை குர்ஆனை மனித சமுதாயம் சிந்திக்க மாட்டார்களா? படைப்பினங்களில் ஒரு சிறந்த படைப்பாக நாம் மனித சமுதாயத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். ஏன் நம்மளை தேர்ந்தெடுத்தா யோசிக்கணும், சுய பரிசோதனை செய்யணும். எத்துணை ஜீவராசிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் படைப்பினங்கள் ஒரு சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்கின்றான் என்று சொன்னால் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நம்மிடத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதை வைத்து உணரக்கூடிய மக்களாக, சிந்திக்கக்கூடிய மக்களாக நாம் நாம் என்று பண்ணாமல் பிற மக்களுக்காக நம்மால் இயன்ற அளவிற்கு நல்ல காரியத்தை எடுத்துரைக்க வேண்டும். நம்மால் எதுவும் செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையை அல்லாவிற்காக முன்மொழிந்து விட்டோம் என்று சொன்னால் அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கும்?
நாம நல்லா இருக்கிறோங்க, நல்ல நிலைமையில இருக்கிறோம், பிறரு கஷ்டப்படுவாரு, துன்பத்திலே அனுபவித்துக் கொண்டிருப்பார். நாம பொருளாதார உதவி செய்யாமல் இருந்தாலும் கூட ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை, அல்லாஹ் உங்களுக்கு விரைவாக இந்த சூழலிலிருந்து காப்பாற்றுவான் சொன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எப்படி அவர் முன்மொழிந்து விட்டு நாம் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் மனம் அமைதி பெறும். அதெல்லாம் இல்ல, நல்ல பண்புகள் நம்மிடத்தில் குறைந்து விட்டது. காரணம் என்னவென்று சொன்னால் மனிதன் பொருளாதாரத்தை நோக்கி ஓடோடி கொண்டிருக்கின்றான். ஒரு நாள் 24 மணி நேரம் அப்படின்னு சொன்ன 24 மணி நேரமும் பொருளாதாரத்திற்காக அவருடைய வாழ்க்கையை தியாகம் செய்வதற்காக ரெடியா இருக்கிறான். தூய மார்க்கத்திற்காக, இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, அல்லாஹுடைய இறை திருப்திக்காக, இஹ்லாசுக்காக என்ன என்று சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அனைத்து கேள்விகளும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கை இருந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு நேரம் வந்துவிடும். அந்த நாள் வருவதற்கு முன்பாக, அந்த தருணம் ஏற்படுவதற்கு முன்பாக அல்லாவிற்காக இறைவன் கொடுத்த நமக்கு கொடுத்த அனைத்தையும் அனுதினமும் யோசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நேரத்தும் தொழுகையிலையும் கூட நாம் பிரார்த்தனை செய்து விட்டாலும் கூட பிறருக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நற்பண்புகளை நாம் வளர்த்திருக்க வேண்டும். நமக்கு மாத்திரம் பிரார்த்தனை செய்து விட்டு போயிடும். எத்தனை பேர் ரோட்ல பார்த்து பாய் எனக்காண்டி துவா செய்யுங்க பாய் சொல்றாங்களா இல்லையா? செஞ்சிருக்கிறோமா? எத்தனை பேரை கையை கொடுத்து சலாம் சொன்னாலும் கூட அடுத்த வார்த்தை இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க பாய் எனக்காக எத்தனை பேர் சொல்றாங்க? உள்ளத்தை தொட்டு யோசித்து பாருங்கள், அவர் சொன்ன காரணத்திற்காக நாம் துவா செய்கின்றோமா? அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றா? அவருடைய கஷ்டத்தில் நாம் பங்கெடுத்து விட்டோம் என்று சொன்னால், அவருக்காக பொருளாதாரத்திற்காக நாம் பிரார்த்தனை செய்து விட்டோம் என்று சொன்னால், நமக்காக இரண்டு வானவர்களை அல்லாஹ் அமைத்து விட்டு அந்த பொருளாதாரத்தில் நமக்கு அல்லாஹ் பிரார்த்தனை செய்கின்றான். வானவர்கள் துவா செய்வார்கள். இந்த மாதிரி ஒரு செட்டப்பை இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் வழங்கிவிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. வாழைப்பழத்தை கையில கொடுக்கதான் முடியும், உரிச்சு வாயில தள்ள முடியுமா? அந்த அளவுக்கு அறிவில்லாமல் இருக்கின்றோமே, அந்த அளவிற்கு செயல் இல்லாமல் இருக்கின்றோமே. மத்தனை காரியங்களுக்கெல்லாம் முன்னெடுத்து நிற்கக்கூடிய நாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் தெளிவு நீரோடையில் இருந்துவிட்டு நல்ல காரியத்தை செய்வதற்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனை வழங்கிவிட்டு ஒரு முன்மாதிரியாக, ஒரு ரோல் மாடலாக இறை தூதர் அவர்களை ஒரு பரிசாக நமக்கு வழங்கிவிட்டான். இந்த உலகத்திலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முன்மாதிரியாக இறை தூதருடைய செட்டப் அழகான ஒரு செட்டப். நாமெல்லாம் யோசிப்போம், நமக்கு மாத்திரம் அல்லாஹ் இந்த ஒரு செட்டப்பை உருவாக்கி இருக்கிறானா, நமக்கு மாத்திரம் இறை தூதரை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றானா எண்ணம் நம்மிடத்தில் ஓடும். நமக்கு முன்பாக பல சமுதாய மக்கள் வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள்.
ஒவ்வொரு மக்களும் நேர்வழி பெற வேண்டும், சுவனம் செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு சமுதாய மக்களுக்கும் முன்மாதிரியாக ஒரு ரோல் மாடலாக அல்லாஹ் இறை தூதரை நமக்கு முன் சென்ற சமுதாயத்திற்கு அமைத்தது போல் நமக்கும் அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். இதுக்கு மேல என்ன வேணும்? ஆன்சர் பேப்பரையும் கொடுத்து கொஸ்டினையும் கையில கொடுத்து நீ நல்லபடியா வாழுப்பா, இரையச்சத்தோடு வாழுப்பா, தூய மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்போடு வாழுப்பா என்று அல்லாஹ் அனைத்தையும் சொல்லிவிட்டு நாம் வாழவில்லை என்று சொன்னால் பிடி என்பதை கண்டிப்பாக கடுமையான பிடியாக இருக்கும். அந்த பிடியிலிருந்து ஒருவரும் தப்பிக்க இயலாது. ஆகவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தினுடைய வாழ்வு அற்பத்திலும் அற்பமானது. அல்லாஹ் இந்த உலகத்தை விட மறுமை வாழ்வு என்பது ஒரு சிறப்பிற்குரிய ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. அந்த நாளில் அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்காக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக மாறுவோம் என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் அல்லாஹ் மனித சமுதாயத்திற்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். இந்த உலகத்தில் வாழும் பொழுது முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் நாம் அனைவரும் வாழ்ந்து வருகின்றோம். சமீபத்தில் மத்தியில் ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசாங்கம் ஆட்சி கட்டிலில் எப்பொழுது அமர்ந்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முஸ்லிம்களுக்கு எதிராக பல சதி திட்டங்களை அவ்வப்பொழுது வகுத்து கொண்டே இருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள், அவர்கள் ஆட்சியில் எப்பொழுது அமர்ந்திருந்தார்களோ அப்பொழுதிலிருந்து இந்த நொடி வரைக்கும் நமக்கு பலதரப்பட்ட குடைச்சல்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். முஸ்லிம் என்று சொன்னாலே ஒரு விதமான ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவர்கள் வைத்திருக்கின்றார்களே தவிர, அவர்கள் நம்மை பற்றி எந்த அளவிற்கு புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்த்தோமேயானால் சிறுபான்மை மக்கள் இலகுவாக ஏமாந்து விடுவார்கள்.
அவர்கள் இந்த அளவிற்கு சிந்திக்க மாட்டார்கள், இந்த அளவிற்கு சிந்தித்து செயல்பட மாட்டார்கள் என்ற எண்ணம் அவர்கள் இலகுவாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள் நம்மை பற்றி. நம்மளுடைய வாழ்க்கை செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு புதுசா ஒரு சட்டத்தை உள்ள கொண்டு வரான் அப்படின்னு சொன்னா அந்த சட்டம் என்ன சொல்லுகின்றது, இந்த சட்டத்திட்டத்தின் மூலியமாக என்ன விளைவு இருக்கின்றது என்பதை பற்றி என்னைக்காவது பேப்பரை திறந்து பார்த்திருக்கின்றோமா? கடந்து சென்று விடுகின்றோம். ஒவ்வொரு சட்டங்கள் அமலுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த சட்டம் அப்படியே காற்று தீ போல் பரவிக்கொண்டே இருக்கும். இப்போ NRC NPR சட்டம் அவன் அரங்கேற்ற வந்துவிட்டான் என்ற காரணத்திற்காக ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் வெடித்துக் கொண்டிருந்தது. ஒரு 4 மாசம் 5 மாசம் கழிச்சுதான் NPRனா என்ன, NCRனா என்ன என்ற அந்த செயல் திட்டம் எப்பொழுது தெரிகின்றது என்று சொன்னால் பல நாட்கள் கழிந்ததற்கு பின்பாக தான் முழுமை செட்டப்பு நமக்கு தெரிகின்றது. இப்ப சமீபத்தில் SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதை பற்றி பின்னணி என்ன சொல்லுகின்றது என்பதை நாம் யார்கிட்டயாவது ஒரு ஆள்கிட்ட கூட்டு கேட்டோம் அப்படின்னா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. SIRனா என்னங்க, இப்ப சமீபமா இந்த மேட்ரு ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கிற, இது என்ன சொல்ல வருது அப்படின்னு ஒரு முஸ்லிம் நபரை அழைத்து கேட்டோமேயானால் அதை பற்றி உண்டான விழிப்புணர்வு கொஞ்சம் கூட இல்லை. அப்ப நாம எப்படி எதிர்த்து நிற்பது, நாம எப்படி எதிர்த்து குரல் கொடுப்பது, அந்த நிலைமையில தான் நாம இருக்கின்றோமே தவிர அந்த சட்டம்னா என்ன, இந்த சட்டம் அமலுக்கு வந்துச்சுன்னா நமக்கு என்னென்ன வேறுபாடுகள் வரும், என்னென்ன கஷ்டங்கள் வரும், என்னென்ன குடைச்சல்கள் வரும் என்று யாரும் அறியாமல் இருக்கிறார்கள். தெரிந்தவர்கள் ஒரு 25% அப்படின்னு சொன்னா 75% மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கிறாங்க. பிளாங்கா இருக்குது மைண்டு. இப்படி இருந்தா எப்படி குரல் கொடுப்பது, எப்படி எதிர்த்து பதிலளிப்பது என்ற தெம்பு நம்மிடத்தில் இல்லாமல் போய்விடுகின்றது. இந்த காரணம் எப்படி ஆகும் என்று சொன்னால் நாள் போக்குல அவன் என்ன சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு செல்லக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றார்கள். அப்ப நாம முதல்ல அடிப்படையான விஷயம் என்னவென்று சொன்னால், மத்தியிலிருந்து வரக்கூடிய எந்த செயல் திட்டமாக இருந்தாலும் சரி, என்ன சட்டத்தை கொண்டு வந்தாலும் சரி, அந்த சட்டம் நமக்கு என்ன சொல்லுகின்றது அதை நாம் கவனிக்க வேண்டும். ஜமாத்தின் சார்பாக பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவரும் பதில் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். மாநில நிர்வாகம் அதை சார்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதை நாம் யோசித்திருக்கின்றோமா? அந்த SIR உடைய விளக்க உரையை சமீப ஒரு 4 நாட்களாக ஒவ்வொரு மாவட்டங்களில் வழியாக அதை பற்றி விழிப்புணர்வை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்திருக்கிறோமா?
சோசியல் மீடியாக்கள் வலம் வரக்கூடிய நாம், பேஸ்புக் வாட்ஸ்அப் பார்க்கக்கூடிய நாம், பல செய்திகளை பார்த்து வரக்கூடிய நாம், அந்த எஸ்ஏஆர்னு வந்து அப்படியே தட்டி விட்டு போயிடுறோம். எப்ப அதை பார்த்தா தானப்பா பிற மக்களுக்கு நீ பதிலளிப்ப, அந்த சட்டம் என்ன சொல்ல வருகின்றது, நமக்கு என்னென்ன குடைச்சல்லாம் இருக்குது, நாம் தெரிந்தால்தான் அதை விழிப்புணர்வோடு இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆகவே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் என்னென்ன சட்டங்களை வழிவகுக்கின்றார்களோ அதை பற்றி கொஞ்சம் என்ன செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும், கொஞ்சம் அதை பற்றி தெரிய வேண்டும். இந்த சட்டம் என்ன சொல்லுகின்றது, எதை வலியுறுத்துகின்றது, இதன் மூலியமாக என்ன பாதிப்பு இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்தால்தான் பிற மக்களுக்கு இலகுவாக இந்த சட்டத்தை பற்றி சொல்ல இயலும். அந்த அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நமக்கு எதிராக பல செயல் திட்டங்கள், சதி திட்டங்களை வகுத்து வருகின்றார்கள். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அல்லாவிற்காக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு எதிராக செயல்படக்கூடிய யாராக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு நாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்ம வீட்டுல வந்து ஒருத்த சொத்தை அபகரிக்கிறான்னா சும்மா விடுவோமா? நம்ம பொருளை ஒருத்த வந்து எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா சும்மா விடுவோமா? பொங்கி எழமாட்டோமா? அதே போல் நிலைத்து விட்டு ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை பற்றிய சிந்தனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையை நாம் வளர்த்து விட்டோம் என்று சொன்னால் எதிர்த்தரப்பினர் கேட்கக்கூடிய பதிலுக்கு இலகுவாக பதிலளித்து விடலாம். கொஞ்சமாவது கொஞ்சம் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள், சமூக வலைதளங்களில் என்னென்ன செய்திகள் எல்லாம் ஓடுகின்றது என்பதை உள்நோக்கி விட்டு நமக்கு எதிராக செயல்படக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அதற்குண்டான விழிப்புணர்வை நாம் இருந்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமான பிரார்த்தனை செய்துவிட்டு சுவனம் செல்லக்கூடிய மக்களாக மாறுவோம் என்று கூறி இந்த ஜும்மாவுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அல்லாஹுமயா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, உள்ளத்தின் மார்க்கத்தின் பக்கம் நிலை பெறச் செய்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.